நடிப்பு அரக்கன்னு சொல்றாங்க சார், குட்டி நடிகர் திலகம் சொல்றாங்க, பல பேர்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்றாங்க. அந்த 3 பிலிம்ல வந்து தனுஷ் அண்ணாவை விட நீங்க நல்லா பண்றீங்க. நான் சொல்றது ப்ராமிஸா சார். பேசுனது எல்லாருமே பெண்கள், அவங்க மனசால உயர்ந்து நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
இல்ல.
அந்த கழுத்துல கட் பண்ணிக்கிற சீன் இருக்குல்ல, அது இயற்கையா ஒரு ஃப்ளோவா வர்றதுதான் சார். அந்த நேச்சுரலா நடிக்கிறத மக்கள் விரும்புறாங்க. சிங்கிள் ஷாட் தான் சார் எடுப்பேன். நான் எடுக்கிறதெல்லாம் சிங்கிள் ஷூட் தான். ஒன்ஸ் எடுத்துட்டு அப்படியே ஓடிடுவேன். அடுத்தடுத்து ஒர்க் இருக்கும் சார். அன்னியன்லாம் ரொம்ப டைட் ஷெடியூல். ஒன்னும் இல்லை, ஒரு வேஷ்டி எடுத்து மாட்டினேன், ஒரு பூணலை போட்டேன், ஒரு பொட்டு வச்சேன். அதாவது அம்மா வந்து அவசர அவசரமா குழம்பு வைப்பாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். பிளான் பண்ண அதே மாதிரி டக்குன்னு அந்த பூணலை மாட்டிட்டு உனக்கு தைரியம் தான் 5 குழந்தை பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான், எந்த தப்பும் பண்ணவே இல்லை.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
என்னோட தனுசு ராசி பூராட நட்சத்திரம். லக்னம் என்ன லக்கணம் பாக்குறாங்க, கும்ப லக்கணம். அந்த கும்ப லக்கணத்துல ஏதோ 3ஆம் பாதம் சதயமா. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரா இருக்கணும்னா SPB, Rajaraja Cholan, MGR, Sivaji Ganesan. So அவங்களோட ஆஸ்ட்ராலஜி உங்க ஆஸ்ட்ராலஜி ஒத்து போகுது. நீங்க பிறவி கலைஞர் அடிக்கிறார் அப்படியே. நிறைய பெண்கள் ரசிகர்கள் ஜாஸ்தி. என்ன ரீசனா, ரொமான்டிக் சீன் பண்றது ஒரு திறமை தானே. அந்த கேமரா முன்னாடி நின்னு அப்படி பண்றோம் இல்லையா, அந்த ரொமான்டிக் சீன்ஸ்லாம் அந்த சாங்ஸ் பண்றதெல்லாம் அதுவும் நிறைய பேர் என்ன ரோல் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஈக்குவல் ஆகுதுமா. இப்பவே ஒண்ணும் இல்லை, லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு பிரான்ஸ் ஸ்ரீலங்காக்கார பையன் அந்த 3 பிலிம்ல வந்து தனுஷ் அண்ணாவை தூக்கிட்டு என்னைய போட்டு ஒரு பாட்டு எடுத்து முடிச்சிட்டான்.
அது
அதுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல மில்லியன் வியூஸ்.
ஓ எல்லாம் மறந்து உன் பின்னே வருவேன்.
கார்த்திக் சுப்புராஜ் சார் ஆஃபீஸ்ல இருந்து 3 months 2 months முன்னாடியே கூப்பிட்டாங்க. பட் அவங்க வந்து கரெக்டா எனக்கு ஞாபகப்படுத்தல, நான் போல. நேத்து கூட ஒரு டைரக்டர் பேசினாருமா, டிவி சேனல்ல கூப்பிடுறாங்க, யூடியூப் சேனல்ஸ்ல கூப்பிடுறாங்க, டைரக்டரே பேசுறாங்க. கடவுள் கொடுக்கறத யாருனாலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது.
கண்ணு யாத்தால.
நான் யாரையும் டார்கெட் பண்ணலாமா?
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
எப்படிண்ணே உங்களுக்கு டாக்டர்லேருந்து எப்படி உங்களுக்கு சினிமா ஆசை உங்களுக்கு?
அதான் சார், நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நல்லா ஆக்டிங் பண்ணுவேன் சார். ஸ்கூல் லைஃப்ல மதுரையில வந்து பாத்தீங்கன்னா சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு அந்த ஸ்கூல்ல படித்தேன். படிக்கிற காலத்துல இருந்தே பேச்சு போட்டி, நாடக போட்டி, அது எல்லாமே அப்ப இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பழக்கமாயிருச்சு சார். ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
இன்ஸ்டா, யூடியூப் உட்கார்ந்தாலும் எல்லாமே நீங்க தான். உங்க ஃபேன்ஸ் இப்போ அதிகமாகிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மையான உழைப்பு கிடைச்ச வெற்றி சார். உண்மையான ஒரு உழைப்பு, அதாவது நேர்மையான ஒரு உழைப்பு, அதுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி, திறமைக்கு கிடைச்ச வெற்றி.
இப்போ விஜய்க்கு தளபதி இருக்கு, உங்களுக்கு நடிப்பு பறக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நடிப்பு அரக்கன்னு சொல்றாங்க சார், குட்டி நடிகர் திலகம் சொல்றாங்க, பல பேர்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்றாங்க. லேட்டஸ்டா சார் நேத்து கூட பிரான்ஸ்ல நிறைய ஃபேன்ஸ் சார், பிரான்ஸ், ஸ்ரீலங்கா. அந்த 3 பிலிம்ல வந்து தனுஷ் அண்ணாவை விட நீங்க நல்லா பண்றீங்க. நான் சொல்றது ப்ராமிஸா சார். பேசுனது எல்லாருமே பெண்கள், அவங்க மனசால உயர்ந்து நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
இல்ல
ஆனா தெரியுது.
இல்ல வீடியோ பார்க்கும்போது நல்லா தெரியுது. ஆமா, ரீல்ஸ் நல்லா ரீச்சும் கிடைக்குது உங்களுக்கு அந்த வீடியோல.
ஆமா சார். சார் எடிட்டர் கிடையாது, நம்மளுக்கு எதுவுமே கிடையாது, ஒன்லி நடிப்பு மட்டும் தான். இப்ப 3 படம் வருதுன்னா அது இயற்கையா நடிச்சதுதான் சார். ஸோ அது கிடைச்ச வெற்றி. அந்த கழுத்துல கட் பண்ணிக்கிற சீன் இருக்குல்ல, அது இயற்கையா ஒரு ஃப்ளோவா வர்றதுதான் சார். அந்த நேச்சுரலா நடிக்கிறத மக்கள் விரும்புறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சார், அதாவது என்னன்னா, ஒரு நடிப்பு திறமைன்ற ஒரு திறமை போதும். நிறைய பணம் செலவழிக்க தேவையில்ல, பெரிய கேமராமேன் தேவையில்ல, எடிட்டர் தேவையில்ல, பெரிய செட்டப் தேவையில்ல சார். சிங்கிள் ஷாட் தான் சார் எடுப்பேன். நான் எடுக்கிறதெல்லாம் சிங்கிள் ஷூட் தான். ஒன்ஸ் எடுத்துட்டு அப்படியே ஓடிடுவேன். அடுத்தடுத்து ஒர்க் இருக்கும் சார்.
ம்.
பிசியோதெரபிஸ்ட்னால சார் ஒரு பேஷண்ட் இங்க இருப்பாங்க, இன்னொரு பேஷண்ட் இன்னொரு இடத்துல இருப்பாங்க. அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எங்களோட லைஃப் ஸ்டைலு.
ஆமா, கரெக்டு தான்.
அன்னியன்லாம் ரொம்ப டைட் ஷெடியூல். ஒன்றும் இல்லை, ஒரு வேஷ்டி எடுத்து மாட்டினேன், ஒரு பூணூலை போட்டேன், ஒரு பொட்டு வச்சேன். அதுக்கு முன்னாடி பேஷண்ட் கால் வருது, சார் என்ன சார்? அப்போ டைம் வந்து 11:20, 11:20 ஆகுது. எனக்கு அந்த டைம் முத கொண்டு ஞாபகம் இருக்கு. ஸோ பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க, சார் 11 மணின்னு சொன்னீங்க, 20 நிமிஷம் ஆச்சு என்னன்றாங்க. இருங்க சார்ன்ட்டு டக்குன்னு அவசர அவசரமா செஞ்சது. அதாவது அம்மா வந்து அவசர அவசரமா குழம்பு வைப்பாங்க, செம்ம டேஸ்டா இருக்கும் பிளான் பண்ண. அதே மாதிரி அதை எல்லாம் ரியால்டா மட்டும்தான். டக்குன்னு அந்த பூணலை மாட்டிட்டு, உனக்கு தைரியம் தான் 5 குழந்தை பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான், எந்த தப்பும் பண்ணவே இல்லை. அப்படி நேச்சரா பண்ணதாமா.
இதுவே நல்லா தானே இருக்கு. பயங்கரமா பண்றீங்களே.
ஆமா, இது ஒரு ஓன் வாய்ஸ்ல பண்ணது.
நம்ம இது இந்த மாதிரி சீன்ல எடுக்க போகும்போது ரொம்ப டேக் எடுப்போம். 4 டேக் 5 டேக்கு போவோம். ஆனா ஒரு சிங்கிள் டேக் எடுக்கலாம் பெரிய விஷயம் தானே உங்களுக்கு.
ஆமாமா, சிங்கிள் டேக் எடுக்கிறது பெரிய விஷயம். நான் ரெண்டு மூணு டைம் அப்சர்வ் பண்ணேன், அவ்வளவுதான். அதான் பிறவி நம்ம நல்லா நடிக்கிறோம்லம்மா, ஸ்கூல்ல இருந்தே நல்லா நடிப்பு திறமை இருக்குல்ல, அது கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
இப்போ நீங்க ஜோசியம் ஒன்று பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, உங்க ராசிப்படி உங்களுக்கு இந்த மன்னர் படி இப்போ சிவாஜி மாதிரி ரஜினி மாதிரிலாம் வர பெரிய யோகம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுமா ஆஸ்ட்ரோஜிகேன்னு அவர் ஒரு யூடியூபர், அவர் ஒரு ஆஸ்ட்ராலஜியும் பாக்குறாரு.
ஓகே ஓகே.
ஆனா நல்ல மனுஷமா. அதாவது பில்டப் பண்றவங்களும் பெரும்பாலும் வந்து பார்த்தோமா, நான் அந்த ஜாதகம் ரொம்ப நம்ப மாட்டேன். ஏன்னா எதிர்காலத்தை கணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே கிடையாது. அதனால நான் பெருசா நம்ப மாட்டேன்.
ம்.
பட் அவர் சொன்னது எல்லாமே பொது பலன்கள்.
ம்.
Astrology is the science. அப்ப அவரு நல்ல மனுஷமா, நம்ம மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி அந்த, அதாவது அவர் ஒரு யூடியூபர், நம்மளோட ஃபாலோவர்னு வைங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, எத்தனையோ பேர் ஃபாலோ பண்றாங்க. ஜாதகத்தை கேட்டார், கொடுத்து விட்டேமா. தனுசு பூராட நட்சத்திரம், என்னோட தனுசு ராசி பூராட நட்சத்திரம். ஸோ ஜாதகத்தை வாங்கிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா லக்னம் என்ன லக்னம்னு பாக்குறாங்க, கும்ப லக்னம். அந்த கும்ப லக்னத்துல ஏதோ 3ஆம் பாதம் சதயமா. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரா இருக்குன்னா SPB, Rajaraja Cholan, MGR, Sivaji Ganesan. So அவங்களோட ஆஸ்ட்ராலஜி உங்க ஆஸ்ட்ராலஜி ஒத்து போகுது. நீங்க பிறவி கலைஞன் அடிக்கிறார் அப்படியே.
ம்.
நீங்க வந்து ஆரம்பத்திலே இதுல வர வேண்டியது, படிச்சிருக்கனால ஏதோ சில கிரக பலன்கள் உங்களை தாண்டி போக வச்சிருச்சு. சில இது சொன்னாரு, அதெல்லாம் 100% உண்மைமா.
ம்.
உங்களுக்கு கட்டத்துல வந்து 12ல செவ்வாய் உட்காந்துருக்கு.
ம்.
ஸோ இந்த இதெல்லாம் உட்காந்துருக்கனால நீங்க எல்லாத்துலயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் எத்தனை பேர் வந்தாலும் அதை தூக்கி எறிஞ்சிட்டு போல்டா போவீங்க. பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜ வம்சத்தோட ஒரு இது உங்க ஜாதகத்துல தெரியுது. ஸோ காசுக்காக ஆசைப்பட மாட்டீங்க. உண்மைமா. நான் பிசியோதெரபி டாக்டரா இருக்கேன். நான் நினைச்சிருந்தா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதுல வீடியோ போட்டு காசு சம்பாரிச்சிருக்கலாம். காசுக்கு ஆசைப்படல.
ஓகேங்களா? அதே மாதிரி பிசியோதெரபி டாக்டரா இருக்கும், வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம். அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ட்ரீட்மெண்ட் வீடியோஸ் போடுறேன்மா, டீச்சிங் வீடியோஸ் போடுறேன், டீச்சிங் வீடியோஸ்லாம் போடுறேன்.
ஆமா.
ஸோ இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி யாராவது தப்பு பண்ணா அவங்களுக்கு எதிர்த்து குரல் கொடுக்குறோம் பிசியோதெரபி துறைக்காக. ஸோ அனைத்து விதமான உங்க ஜாதகம் உங்களை இனிமே விட்டு வைக்காது. அதுக்கான நேரம் வந்துருச்சு. இனி திரையுலகத்தை நீங்க கட்டி ஆள போறீங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டுல ஏற்படுத்துவீங்க அந்த மாதிரி சொன்னாருமா.
சினி ஃபீல்டு உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சுன்னா நடிப்பீங்களா?
கண்டிப்பாமா.
உங்களுக்கான ஸ்கிரிப்ட் ஒன்று வருது, ஹீரோ நடிக்கிறீங்க, உங்களுக்கு ஹீரோயின் யார் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஸ்ருதிஹாசன் அக்கா நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேம்மா. என்ன ரீசன்னா அவங்கள டேலண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அக்கா பாடுறதும் சரி, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி பாடுவாங்க பாத்திருக்கீங்களா?
ஆமா.
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போடுவாங்க, ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இருக்காது. ஸோ அவங்க திறமையினால அட்ராக்ஷன் ஆனதுமா. அதனால அக்கா கூட பண்ணணும்னு ஒரு ஆசை.
ஓகே. இப்போ நீங்கள் எல்லாம் எந்த ரோல் கொடுத்தாலும் சூப்பராக பண்ணுறீங்க. இப்போ அம்பி மாதிரி நடிக்க சொன்னாலும் அம்பி மாதிரி நடிக்கிறீங்க, 3 தனுசு மாதிரி நடிக்க சொன்னாலும் அப்படி நடிக்கிறீங்க. அது எப்படி உங்களுக்கு டக்குன்னு சேஞ்ச் ஓவர் பண்ண முடியுது உங்களால?
நாம பேசிக்காவே நடிக்கிறோம் இல்லையா? அது என்ன சொல்ல வருதுன்னா, அந்த அந்நியனுக்கு போட்டப்போ மக்கள் பண்ண கமெண்ட், நாடி நரம்பு எலும்பு சதை இதுல எல்லாம் நடிப்பு வெறி ஊறி போன ஒருத்தனாலதான் அதை நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதான் பேசிக்கா நல்லா நடிப்போமா. இப்ப ஒண்ணும் இல்லம்மா, நான் படிச்சு முடிச்சிருக்கேன், பிசியோதெரபிஸ்ட் டாக்டரா இருக்கோம். படிச்சு முடிச்ச உடனே நான் சான்ஸ்னு ஒவ்வொரு கம்பெனியா ஏறிக்கிட்டு இருந்தா நான் ப்ராக்டிக்ஸ் பண்ண முடியாது. இப்ப எனக்கு 14 13 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பிசியோதெரபி ஃபீல்டுல. அந்த 13 வருஷம்ன்றது கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இரவு பகல் பார்க்காம சனி ஞாயிறு லீவு எப்பயுமே விட்டதில்லம்மா. கடுமையான உழைப்பு, பேஷண்ட் பார்த்து பார்த்து அதுல பழந்துன்னு கொட்டை போட்டோம் இப்ப பிசியோதெரபியில. ஸோ இனிமே வந்து பாத்தீங்கன்னா அதை ஸ்டாஃப் போட்டு மேனேஜ் பண்ணி நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டுறோம், பிசியோதெரபி கிளினிக் வைக்கிறோம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஸோ அந்த ஒரு இலக்கை நோக்கி போகலாம். இனிமே சிலி ஃபீல்ட்ல காமிச்சாங்கன்னா அதுலயும் நம்ம திறமையை காமிச்சு ஒரு பழந்துன்னு கொட்டை போடணும்ன்ற நம்ம ஆசைமா.
வாழ்த்துக்கள். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டேரக்டர் கூட நடிக்கணும்னு ஆசை இருக்கும்ல, இவங்க நடிக்கிற இவங்க இந்த ஹீரோ கூட நடிக்கணும் அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கா? ரஜினி பட வாய்ப்போ இல்லைன்னா கமல் பட வாய்ப்போ ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று வருது, சின்ன ரோலா இருந்தாலும் நடிப்பீங்களான்னு?
அதாவதுமா தனுஷ் நிறைய பேர் சொல்றாங்க தனுஷ் அண்ணா கூட சேர்ந்து நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. உண்மைதான், தனுஷ் அண்ணா கூட நடிக்கிறது ஒரு வாய்ப்பு நல்ல இதுதானே. தனுஷ் அண்ணா கூட நல்லா சங்கர் சார்ட்ட, ஏன்னா அவர் பண்ற படங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஸோ அவர் வாய்ப்பு கொடுத்தாலும் கண்டிப்பா பயன்படுத்திக்கிறோமா.
உங்களுக்கு காமெடி ரோல் பண்ணுவீங்களா இல்லை ஜென்ரலா ஃபைட்டு சீன் இந்த மாதிரி லவ் போர்ஷன்ஸ் இந்த மாதிரி வர என்னதான்?
என்ன கேட்டாலும் பண்ணுவேம்மா. காமெடி கேட்டாலும் ஒண்ணும் இல்லை. இப்ப வடிவேல் இருக்கார்ல, வடிவேல் இது நான் ரீல்ஸே நிறைய பண்ணிருப்பேன்.
ஆமா
டேய் அப்புறம் சொல்லிக்கலாம், இங்க வா, டேய் இங்க வாடா கொட்டாச்சி படுத்துறாயா. இது சிங்க் ஆகுது. ரொமான்டிக் ரோலா நம்ம பண்ற ரொமான்டிக் ரோல்ஸ் எல்லாம் நிறைய பொண்ணுங்க ரசிக்கிறாங்கப்பா சாங்ஸ் எல்லாம்.
ஆமா, அது வேற சொல்லுங்க. காலேஜ் படிக்கும் போது உங்களுக்கு நிறைய ப்ரொபோசல்ஸ் நிறைய வரும்.
ஆமா ஆமா. இல்ல எப்படி சொல்ல வரேமா, நிறைய பெண்கள் ரசிகர்கள் ஜாஸ்தி. என்ன ரீசன்னா திறமை தான். ரொமான்டிக் சீன் பண்றது ஒரு திறமை தானே. அந்த கேமரா முன்னாடி நின்னு அப்படி பண்றோம் இல்லையா, அந்த ரொமான்டிக் சீன்ஸ்லாம் அந்த சாங்ஸ் பண்றதெல்லாம் அது நிறைய பேர் என்ன ரோல் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஈக்குவல் ஆகுதுமா. இப்பயே ஒண்ணும் இல்லை, லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு பிரான்ஸ் ஸ்ரீலங்காக்கார பையன் அந்த 3 பிலிம்ல வந்து தனுஷ் அண்ணாவை தூக்கிட்டு என்னைய போட்டு ஒரு பாட்டு எடுத்து முடிச்சிட்டான்.
அதுவும் பார்த்தேன்,
அதுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல மில்லியன் வியூஸ். ஸோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, என்ன போட்டாலும் நம்மளுக்கு மக்கள் ஏத்துக்கிறாங்க. காமெடி பண்ணாலும் ஏத்துக்கிறாங்க, ஹீரோயிசத்துக்கும் ஏத்துக்கிறாங்க. ஏன் வில்லன் விஜய் சேதுபதி மாதிரி பண்ணியிருந்தோம் இல்லையா, வாத்தி எத்தனை விக்கெட் அடிச்சுட்டு எனக்கு கிடைச்சபடின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி பாத்திங் சீன் குளிப்பார் இல்லையா, அந்த படத்திலே அந்த சீன் தான் வெயிட்.
அதுவும் பார்த்தேன். மாஸ்டர் படத்துல.
அந்த சீன் பண்ணது நம்மளுக்கு செட் ஆச்சு.
ஆமா.
ஸோ காமெடிக்கு காமெடி, வில்லனுக்கு வில்லன், ஹீரோக்கு ஹீரோ. ரொமான்டிக் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் இல்லாம ரொமான்டிக் சீன்ஸே சாங்ஸ் பண்ணிப்பேன். பார்த்து பழகிய 4 தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாய், சாலை முழுவதும் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கையா. ஸோ நம்ம பண்றோம் இல்லையா, ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸ் நம்ம பண்றது, இதையும் மக்கள் ரசிக்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு மனிதருக்குள்ள காமெடிக்கு காமெடி நல்லா இருக்கு, வில்லனுக்கு வில்லன் நல்லா வருது, ஆக்ஷனுக்கு ஆக்ஷன் வருது. ஸோ நடிப்புல வந்து பன்முகத்தையும் காட்டுவேம்மா.
ஓகே. இப்போ மேரேஜ் எப்போ நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல பார்க்கும்போது சொல்லியிருந்தீங்க மேரேஜ் நான் ஆகலை, பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்மா, பொண்ணு
நீங்க புதுசா பொண்ணு பார்க்க போறீங்களா இல்லை உங்க லவ் ப்ரொபோசல் நிறையா வரல, அதுலேருந்து ஏதாவது செலக்ட் பண்ண போறீங்களாண்ணே?
நல்ல பொண்ணா வந்துச்சுன்னா கண்டிப்பா மேரேஜ் பண்ணிக்கிறோமா.
ஓகே. உங்க நடிப்பு இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு யாராவது உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா? கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட படத்துல நடிங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கால் ஆஃபர்ஸ் நிறையா வருதா?
தாராளமா, தாராளமாமா. கார்த்திக் சுப்புராஜ் சார் ஆஃபீஸ்ல இருந்து 3 months 2 months முன்னாடியே கூப்பிட்டாங்க. பட் அவங்க வந்து கரெக்டா எனக்கு ஞாபகப்படுத்தல, நான் போல. ஸோ ஒரு டைரக்டர் கூப்பிட்டாரு.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அவங்க வந்து படம்.
நேத்து கூட ஒரு டைரக்டர் பேசினாருமா. அவர் பேரு பிரபா மீனாவா என்னமோ ஒரு பேர் சொன்னாரு.
ஓகே
ஒரு 3 படம் பண்ணியிருக்காராம். சார் நல்லா ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்பனாலும் கால் வரும், நீங்க உடனே அட்டன் பண்ணி வாங்க.
ஓகே ஓகே.
அவர் ஃபோன் பண்ணதை நான் அசால்ட்டா விட்டேமா. ஏன்னா நிறைய ஃபேக் ஃபோன் கால்ஸ்.
ஆமாம். இப்போ அது கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ உங்களை.
ஃபேக் ஃபோன் கால்ஸ்லாமா பொதுமக்கள்கிட்ட இருந்து எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நான் ஒரு பிசியோதெரபி டாக்டர்மா. எங்களை மாதிரியே இன்னொரு ஒரு நபர் வந்து கடலூர் மாவட்டத்துல அவர் ஒரு பிசியோதெரபி மருத்துவர் தான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காசு கலெக்ஷன் பண்ணி ஏமாத்துறாருமா.
ஓகே.
கவர்மெண்ட்ல வந்துமா டெம்பரரி போஸ்ட் இருக்கு, தற்காலிக பணிக்கு காசு கொடுங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரேன். அது போக வந்து பல விதங்கள்ல பணம் கலெக்ஷன் பண்ணி அப்பாவி மருத்துவர்களை ஏமாத்துறாரு. நான் அதை என்ன பண்றேன், அவேர்னஸ் கிரியேட் பண்றேன். டெம்பரரி போஸ்ட்டுக்கு காசு கொடுத்து போகாதீங்க, டெம்பரரி போஸ்ட்டுக்கு சம்பளத்தை அதிகமாக்கணும்னா காசு கொடுங்கன்னு வாங்குற அப்படி. அதை நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணனால நம்ம மேல கோபம் கொண்டு நிறைய கீழ்த்தரமான மக்கள்மா, மிருகத்தனமா இருக்கிற நபர்களை ஒரு நாளைக்கு 200 பேர் 300 பேர் ஃபோன் பண்ண விட்டு நம்ம வளர்ச்சி பாதையில இருக்கோம்ல. இப்ப முக்கியமான கால்ஸ் வருதுமா, டிவி சேனல்ல கூப்பிடுறாங்க, யூடியூப் சேனல்ஸ்ல கூப்பிடுறாங்க, டைரக்டரே பேசுறாங்க. அவர் நினைக்கிறாரு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை தடுத்துடலாம்னு இந்த மாதிரி பண்றாரு. பட் கடவுள் கொடுக்கறத யாருனாலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது.
கண்டிப்பாக.
அது அந்த முட்டாள்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் யாரையும் டார்கெட் பண்ணலாமா, அவர் நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிறத நான் தடுக்கல. பிசியோதெரபி மருத்துவர்கள் சக மருத்துவர்களை ஏமாத்துறது வந்து எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுமா. அதை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவுமே தப்பு பண்ணவர் மேல நம்ம வேற ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. பட் அதுக்கு உண்டா காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேக் ஃபோன் கால் வர்றது, அசிங்கமா திட்டுறது, அப்பேற்பட்ட நபர்கள் மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களுக்கு இப்ப சம்மன் போயிருக்குமா. ஸோ அதுக்கு அட்டன் பண்ணல, அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
நவரசத்தை பத்தி நீங்க ஒன்னா சொல்றீங்க, பண்றீங்களாண்ணே?
பண்ணி காட்டுறேன்.
வீரம், கருணை, அற்புதம், சிரிப்பு, பயம், அருவருப்பு, கோபம், அமைதி. நான் இப்ப கஜினி படத்துல வந்து இந்த சீன் ஒண்ணு பண்ணீங்களே, அது வந்து செம்ம வைரல் ஆச்சு. ஃபர்ஸ்ட் அதுதான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திவாகர்னா யார் என்னங்கிறது அந்த கஜினியோட சூர்யா கேரக்டர் தான் பண்ணீங்க. அது இப்போ உங்களுக்காக பண்ண முடியுமாண்ணே?
தாராளம் பண்ணி காட்டுறேன்.
பண்ணு.
பட் தர்பூசணி கிடையாது, இந்த வாட்டர் பாட்டில் வச்சே பண்ணிடுறேன். ஏதோ தப்பா எடுத்துக்கிறாங்க.
உங்க பிஸி டைம்ல எங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
தேங்க்ஸ்மா.
Thanks.